ஹர நம பார்வதி பததே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காசி யாத்திரையில மகத்தான ஒரு நாள் இன்னைக்கு. யாத்திரையினுடைய சம்பூர்ணமான ஒரு தினம். நாளைக்கு காசியில போய் இருந்தாலும் கயா வந்துட்டோம் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட யாத்திரையை நெருங்கினா மாதிரி. கயா கஷேத்திரத்துல ராத்திரி ஒரு நாள் வாசம் பண்ணணும். ஒருத்தர் ஆத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த அப்பா எனக்கு புள்ள பிறந்திருக்கான், அந்த புள்ள எதுக்காக நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் காப்பாத்துறதுக்காக நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த புத்திரன் நம்மளை காப்பாத்துவான், நம்மளை கடை தேற்றி விடுவான்ங்கிறதுனால அவனுக்கு புத்திரன்னு பேர். நிறைய நரகங்கள் இருக்கு, அதுல புத்து அப்படிங்கிற ஒரு நரகம். அந்த நரகத்திலேருந்து பெத்தவால மீட்டெடுக்கிறானான், அதனால அவனுக்கு புத்திரன்னு பேர். யார் புத்திரன் அப்படின்னா அம்மா அப்பாவை யார் பூஜை பண்றாலோ அவன் தான் புத்திரன். அம்மா அப்பாவை யார் கொண்டாடுறானோ அவன் தான் புத்திரன். அது என்ன கொண்டாடுறது அப்படின்னா அவளுடைய ஜீவித காலம் வரைக்கும் அவ சொல்படி நடக்கிறது. ஜீவித காலம் முடிஞ்ச பிற்பாடு சரியான காலத்துல அவளை சாந்தி பண்றது. அதற்கப்புறமா பிரதி வருஷம் மறக்காமல் ஸ்ரத்தையா இதி ஸ்ரார்த்தகாங்கிற ஒரு வாக்கிய பதத்திற்கு இணங்க மிகுந்த ஸ்ரத்தையோட முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்றது. ஜென்மால ஒரு முறையாவது வந்து கயாவுல பிண்டம் கொடுக்கறது. பாரதத்துல எங்க வேணாலும் எப்ப வேணாலும் எதை வேணாலும் நாம திரும்ப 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 பண்ணலாம். கயால பிண்டதானம் அப்படிங்கிறது ஒரு முறை தான் கிடைக்கும், அதுவே துர்லபம். கயாவுல விட்டுட்டோம்னா வேற துர்கதி கிடையாது. ஜீவதோர் வாக்கியகரணாத் பிரத்யப்தம் பூரி போஜனாத் கயாயாம் பிண்டதானாத் திருபிகி புத்திரஸ்ய புத்திரஜா. இது மூணு காரியம் யார் பண்றானோ அவன் தான் புள்ள. ஜீவதோர் வாக்கியகரணாத் இருக்கும் காலம் வரையில அவ சொல்படி கேட்டு நடக்கிறது. பிரத்யப்தம் பூரி போஜனாத் வருஷா வருஷம் திதி கொடுக்கிறது. லைஃப் டைம் ஒன்னுலையாவது கயாவுல வந்து பிண்டதானம் பண்றது. கயா வரதே கஷ்டம். இன்னைக்கெல்லாம் கயா வந்துடுறோம். அந்த காலத்துல கிளம்புவா, காத்து மழை புயல், உடம்பு சரியில்லாம போயிடும், ஞாபகம் மறதி வந்துடுவா. காசிலேருந்து கிளம்பி கயாவுக்கு வராம எத்தனையோ பேர் திரும்பி இருக்கா.
காசிலேருந்து கிளம்பி கயா வந்து கயாவுல பண்ண முடியாத சூழ்நிலையினால திரும்பி இருக்கா. பித்ருக்கள் ஏதாவது ஒரு வடிவத்துல உங்களுக்கு காட்சி தருவா. அம்மா அப்பா இல்லை அப்படிங்கிறவாளுக்கு, சரி அம்மா அப்பா இல்லை அப்படின்னா தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி உள்ளவா, அவளை நம்ம சின்ன குழந்தையில பார்த்துருப்போம். அவளுடைய செய்கைகள் தெரியும். இடதுக்கு யாழுதை எடுத்து வைப்பா, எதையாவது ஒரு சொல் சொல்லுவா, அவளுடைய நடைகள் அது மாதிரி இருக்கும். அவளுடைய அந்த அந் அந்த ஒற்றுமை அப்படியே எங்கேயாவது நீங்க கவனிக்கலாம். அதனால ஒரு ஜீவன் ஒரு முறை கயா வந்தால் அவளுக்கு பித்ரு தரிசனம் கிடைக்கக்கூடிய புண்ணிய பூமி கயா. இந்த பூமியே பிண்ட பூமி அப்படிங்கிறதுனால இங்க ஸ்ரார்த்தம் கொடுத்த அன்னைக்கு உடனே கிளம்பிடணும். கயாங்கிற வார்த்தை கிளம்பு. அதனால இங்க பிண்டம் இந்த மேலேந்து பார்த்தெல்லாம் ஒரு ஒரு க்ஷேத்திரம் ஒரு மாதிரி தெரியும். அது மாதிரி கயாவை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்திலேருந்து நீங்க இந்த க்ஷேத்திரத்தை பார்த்தா ஒரு பெரிய பிண்டம் வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அதனால இந்த ஊர்ல ஸ்ரார்த்தம்லாம் முடிச்ச உடனே உடனே கிளம்பிடுவோம் நம்ம. இப்படி ஒரு உன்னதமான க்ஷேத்திரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, கயாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன், அவன் தபஸ் பண்றான். அவனுடைய தபஸை பார்த்தோம்னா விஷ்ணுலோகம் வரைக்கும் தகிக்கிறது. உடனே பிரத்யட்சமான மகாவிஷ்ணு என்ன வேணும்னா, அசுரன்லாம் என்ன கேட்பான், இத்தனை நாள் வேணும், அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். ஆனா இவன் விசித்திரமானவன். இந்த பாரதத்துல எத்தனை புண்ணிய தீர்த்தம் எத்தனை புண்ணிய கஷேத்திரம் இருக்கோ அது மாதிரி என்னுடைய உடம்பு ஆகணும்னா அனுகிரகம் பண்ணிட்டார். அப்படியே ஆகட்டும்னு அவர் கிளம்பிட்டார். திருப்பி உட்காந்து தபஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். திருப்பி தபஸ் பண்றான். அவனை வந்து யார் யாரெல்லாம் தொடுறாலோ அவருக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சிடுறது. அவனை தொட்டா போறோம் மோட்சம் கிடைச்சிடுறது. இவனுடைய தபசு பிரம்மலோகம் பரியந்தம் பிரம்மாவால ஒன்றும் பண்ண முடியல. உடனே பிரம்மா கிளம்பி வைகுண்டத்துல போய் விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணி என்ன பண்ணலான்னா, அவனுடைய தபசுனால அவனுடைய சரீரமே க்ஷேத்திரம் ஆயிடுது, அவனெல்லாம் அழிக்க முடியாது, அவன்கிட்ட தானமா வாங்கலான்னாராம் பிரம்மா. பிரம்மா வேற தானம் வாங்குறதா? உடனே பிரம்மா வந்தார். ஏன் இந்த எல்லாரையும் காப்பாத்தணுமேங்கிறதுனால அவனை வந்து பார்த்து, அப்பா நான் ஒரு யஜ்ஞம் பண்ணலான் இருக்கேன், அந்த யஜ்ஞத்துக்கும் உன்னுடைய சரீரம் வேணும். என்ன காரணம்னா எல்லா திவ்ய கஷேத்திரம் எப்படி இருக்கோ அது மாதிரி உன்னோடது ஆயிடுத்து, அதனால உன்னுடைய சரீரம் வேணும்னு உடனே கொடுத்துட்டான். எடுத்துக்கோ அப்படின்ட்டான். உடம்ப கொடுக்குறான், பார்த்துக்கோங்க, ஆச்சரியம். உடனே பிரம்மா அவன் மேல யஜ்ஞ வாட்டிகையை வச்சு யாகம் பண்ண ஆரம்பிச்சா. எத்தனையோ நாள் ஆறுது, அவனுடைய உடம்பு கொஞ்சம் கூட இதுவாகவே இல்லை.
உடம்பு ஆட ஆரம்பிக்கிறது. அவனுடைய தபஸ் அப்பயும் திருப்பி தபஸ் பண்றான். என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே சுவாமியை பிரார்த்தனை பண்றார் மகாவிஷ்ணு. உடனே மகாவிஷ்ணு தன் கையில கதையை மட்டும் எடுத்துட்டு வலது பாதத்தை அவனுடைய நாபியில வைக்கிறார். அவனுடைய ஹிருதயத்துக்கும் நாபிக்கும் நடுப்பகுதியில் அப்படியே வைக்கிறார். அப்படி வச்ச உடனே அவனுக்கு பரம பவித்திரம், பரம சந்தோஷம். அப்படி நாபியில வைக்கிறார். ஏன்னா யாருக்கும் கிடைக்காதது விஷ்ணுவனுடைய பாதம். சங்கு, சக்கரம், கதை, வில், அம்புங்கிற பஞ்சாயுதம், இதை மீறி சகல விதமான ஔஷதங்கள் இருக்கு, தசாவதாரங்கள் இருக்கு. இதுலயே எல்லாம் அதுதான் விஷ்ணுவனுடைய பாதம். அப்போ அவன் கேட்கறான், இப்போ எனக்கு அனுகிரகம் பண்ணணும். அவன் மேல விஷ்ணுவனுடைய பாதமே அனுகிரகம். அவனை வச்சு ஒரு அழுத்த அழுத்தினா உள்ள போயிடுவான். அப்ப அவன் கேட்கறான், எனக்கு ஒரு அனுகிரகம். உடனே அப்படியே பண்றேன்னாரான். அவன் கேட்ட அனுகிரகம், கயா கஷேத்திரத்துக்கு வந்து முன்னோர்களை உத்தேசித்து யாரு ஒரு தீர்த்தமோ துளசியோ பிண்டமோ நமஸ்காரமோ பண்றாலோ அவளை வைகுண்டத்துக்கு அழைச்சுக்கணும்னா அப்படியே பண்றேன்னாராம். அந்த விஷ்ணு பாதம் தான் கயாவில் இருக்கு. அவன் பூமியில இறங்கிட்டான். பெரிய மலை, அவன் பூமியில இறங்கிட்டான். அந்த ஒரே ஒரு பாதம், ராமர் பாதம்னா ரெண்டு பாதம் இருக்கும், விஷ்ணு பாதம்னா ஒரு பாதம் தான் இருக்கும். அந்த கடையில போய் நீங்க விஷ்ணு பாதம் வாங்கிட்டா என்ன ஒன்ன தரையில் இன்னொன்னு எங்க நீங்க அவன்கிட்ட கேட்கப்படாது இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன் விஷ்ணு பாதம் இதுதான். அந்த விஷ்ணு பாதம் தான் கோவில், அழகான கோவில். அங்க விஷ்ணு பாதம் நடுவுல இருக்கு. அதை சுத்தி வெள்ளியினால தடுப்பு இருக்கு. சதா சர்வ காலமும் கொண்டாந்து பிண்டம் அந்த தலையில போடுவா. பிண்டம் என்னைக்கு போடலையோ உலகம் வெடிச்சு சிதறிடும். அதனால முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஸ்ரார்த்தம் நடந்துட்டே இருக்கும், திதி நடந்துட்டே இருக்கும். திதி நடந்துக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. அந்த அந்த சன்னதிக்கு நேர் மேல உள்ளுக்குள்ள கர்ப்ப கிரகத்துல கதாதரன் விஷ்ணு இருப்பார். அதே அந்த சன்னதியில பக்கத்துல மகாலட்சுமி தாயார் இருப்பார். இதுதான் இந்த க்ஷேத்திரம். இதுல இங்க வந்து பல்குனி நதி, விஷ்ணு பாதம், அக்ஷயவட்டம், இது மூணும் தான் கயா கஷேத்திரத்தினுடைய உத்கிருஷ்டம் சொல்லப்படுறது. இதுக்கெல்லாம் என்ன விசேஷம், ஏன் இங்க வந்து பண்றோம் அப்படின்னா, இதை மீறி ராமாயண காலத்துல ஜெகன்மாதாவான சீதாதேவியை இங்க சார்தம் பண்ணியிருக்கா. ராமர், லக்ஷ்மணர், சீதை இவாளோட சேர்ந்து கயால தங்குற காலத்துல அவளோட அப்பா தகப்பனாருக்கு ஸ்ரார்த்தம் பண்றார், தீர்த்த ஸ்ரார்த்தம் பண்றார். கையில சாமான் இல்ல. ராமன் வாங்க ராமபிரான் வாங்கறதுக்காக அப்படியே கிளம்பி வெளியில போறார். கொஞ்சம் வாழை இலை, முக்கியமா பிராமணால் போஜனத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வருவோன்ட்டு கிளம்பி போறார். நேரம் மாறுது, காணும். தசரதர் பிரத்யட்சமாயிட்டார். பிரத்யட்சமாயி நேரம் மாறுதுமா சாரதம் பண்ணுங்கிற. உடனே சீதை பண்றா. யாரே ராமர் வரல, சீதை பண்றா. எல்லாம் முடிஞ்சிருச்சு. தசரதன் கையில பிண்டத்தை கொடுக்கறத கையில வாங்க மாட்டோம்ப்பா பித்ருக்கள், கீழே வை. அதனாலதான் பிண்ட பிரதானம் பண்றதை கீழே வைக்கிறோம், ஆசனம் கிடையாது.
கீழே வைக்கிறோம், கீழே வை அப்படிங்கிற. கீழே வைக்க போற இடத்த அதை சாட்சிக்கு வச்சுக்கோங்கிற. உடனே இப்படி இந்த பக்கம் திரும்பி பார்க்குறா. செஞ்சு வச்ச பிராமணன், பக்கத்துல நிற்கிற பசுமாடு, ஓடக்கூடிய நதி, இங்க இருக்கக்கூடிய அக்ஷயவடம், இதெல்லாம் சாட்சிக்கு வச்சுருந்தா. நீங்க எல்லாம் தான் சாட்சி. இருக்கக்கூடிய துளசி செடி, இதெல்லாம் சாட்சி வச்சுருந்தா. எல்லாம் பண்ணிவிட்டா தசரதர் பிரத்யட்சமாகி நமஸ்காரம். அப்படியே இவருக்கு ஆசீர்வாதம் பண்றா, சீதை நமஸ்காரம் பண்றா, தசரதர் ஆசீர்வாதம் மட்டும் கிளம்பிட்டார். ராமர் வரார் உள்ள, எல்லாத்தையும் எடுத்து வை ஜானகி, நேரம் மாறுது, எல்லாம் ஆயிடுத்து, அவசரப்படாதீங்க அப்படின்னு. எப்படி ஆகும்? நான் இல்லாம நீ இப்ப எப்படி பண்ணினாங்கிறத நான் எப்படி தெரிஞ்சு போயிரு கோவப்பட்டு கேட்கிறேன். நான் பண்ணின ஏதோ வாழலாம் சாட்சிங்கிறான். பிராமணன் பேசாமலே இருந்துட்டான், பசுமாடு பேசாமலே இருந்துடுத்து, நதி பேசாமலே இருந்துடுத்து, துளசி செடி பேசாமலே இருந்துடுத்து. எல்லாம் பேசாம இருந்த உடனே சீதை உடனே வாழ்க்கெல்லாம் சாபம் கொடுத்துடுறான். நதி, நான் அவ்வளவு சிரமப்பட்டு பண்ணியிருக்கேன், சத்தியமா பண்ணியிருக்கேன், நீங்க பேசாம இருக்கேன், அதனால நதியில தீர்த்தம் ஓடப்படாது, அதனால இந்த இங்க பல்குனி நதியில நீரே ஓடாத பல்குனி அந்தர்வாகினியா போயிட்டு இருக்கா, அடியில ஓடிட்டு இருக்கா. அடுத்தபடியா பிராமணன் எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் நூறு ரூபாய் கொடுத்தா தேவலாம்பா, இந்த க்ஷேத்திரம் எங்க கொடுத்தாலும் இன்னொரு நூறு ரூபாய் கொடுங்க அப்படிம்பா. இயற்கை பிராமணன் ரெண்டாவது சாபம். மூணாவது பசுமாடு, முகத்துல இருக்கிற மகாலட்சுமி, உனக்கு முகத்துக்கு பூஜை கிடையாது, பின்னாடி போன்னுட்டா. பசுமாட்டினுடைய முகத்தை எல்லாரும் தொட்டு கும்பிடுவா, பாவம் தெரியாது, பின்னாடி தான் பூஜை பண்ணணும், பின்னாடி தான் தொட்டு கும்பிடணும், பூஜையே அங்கதான். மகாலட்சுமி. துளசி சீக்கிரமே அழிஞ்சு போயிடுவா. அதிகபட்சம் உங்க ஆத்துல வச்சிருந்தேன்னா வந்து பட்டு போய் போயிடும். கயாவுல இல்லவே இல்லை, கயாவுல துளசியே கிடையாது.